காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அஜீரணம், நெஞ்செரிச்சல், வாயு பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி செய்யறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நிறைய பேருக்கு வருஷங்களாக வந்து எனக்கு அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அல்சர் இருக்குது, கொஞ்சம் எண்ணெய் பொருட்கள் வந்து சாப்பிட்டா உடனடியாக வந்து எனக்கு நெஞ்செரிச்சல் வந்து வந்துடும். அதே மாதிரி சில ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான கண்டிஷன்ஸ்லேயோ இல்லை வந்து சரியான தூக்கம் இல்லாத நிலைகளில் வந்து எனக்கு இந்த அஜீரண கோளாறுகள் வந்து அதிகமாகும். இது வந்து வருடக்கணக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மோரோட கலந்து எடுத்துக்கும் போது உங்களுடைய செரிமான சக்தி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். முக்கியமாக அசிடிட்டினால வந்து மேலே வந்து அந்த ஆசிட் வர்றதுனால அவங்களுக்கு தொண்டை வலி உண்டாகிறது, நிறைய வந்து ஏப்பம் வந்து வர்றது, உடம்புல நிறைய வாயு உண்டாகி அடிக்கடி வந்து வாயு பிரிகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். எதனால இந்த அசிடிட்டிலாம் வந்து வருது அப்படின்னா பரம்பரை காரணமாக வரலாம். நம்ம டைப் ஏ பர்சனாலிட்டியாக இருக்கலாம். எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும் பொழுது அது நமக்கு தெரியாமலே நம்ம உடம்புல வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஆசிடிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக காஃபி குடுக்குறாங்க, அதே மாதிரி நீங்கள் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது, ஆல்கஹால் ஹேபிட் இருக்குது அப்படின்னா அது வந்து உணவு குழாய்க்கும் வயிற்றுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த வேல்வை வந்து வீக் ஆக்குறதுனால வயிற்றுலேருந்து இந்த அமிலம் வந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி மேல் வயிறு வந்து இருக்கக்கூடிய அந்த மேல் வயிறு தொப்பை நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து நமக்கு இந்த ஸ்டொமக்கோட அப்பர் ரெண்டுக்கும் அதாவது உணவு குழாயும் சேரக்கூடிய இடத்துல வந்து அழுத்தம் வந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஆசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். இல்லை ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு ரெகுலராக அந்த ஆசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். என்ன பிரச்சனைனா நம்ம அந்த அசிடிட்டிக்கு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள் வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தை குறைக்கக்கூடிய மாத்திரைகளாக இருக்கிறதுனால ஸோ தொடர்ந்து நமக்கு வயிற்றில் அமிலம் வந்து குறைவாகும் பொழுது அது நிரந்தரமான ஒரு நோயாளியாக நம்மளுக்கு உருவாக்கிறது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து சத்துக்களையும் உட்கிரகிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு ஸோ நிரந்தரமான ஒரு அல்சர் நோயாளியாக நம்ம மாற்றப்படுறோம். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை பொடியை நீங்கள் மோரில் கலந்தோ இல்லை வெது வெதுப்பான வெந்நீரில் கலந்தோ உணவுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுடைய செரிமான சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஆசிடிட்டியோட அளவும் வந்து குறையும். ஸோ இந்த பொடியில் வந்து என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சுக்கு, மிளகு, திப்பிலி, அது கூட சீரகம், சோம்பு, ஓமம், கருவேப்பிலை, பெருங்காயம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பொடியாக்கி நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த பொடி எப்படி தயாரிக்க நம்ம பார்க்கலாம். அசிடிட்டி, அஜீரணம், வாயு தொல்லை இதை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்ங்கிறது முதல்ல பார்த்துடலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், ஓமம், கருவேப்பிலை, சோம்பு, பெருங்காயம், இந்துப்பு. இதில் கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். மற்ற எல்லா கண்டென்ட்டுமே ஒரு 20 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். பெருங்காயம் மட்டும் ஒரு 5 கிராம் அளவுக்கு வந்து போதும். உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுக்கலாம். ஸோ பொடிச்சு வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பவுடராக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பவுடரை நம்ம உணவுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெது வெதுப்பான வெந்நீரோட இல்லைன்னா மோரோட கலந்து வந்து எடுத்துக்கலாம். இல்லை சாதத்தோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 சொட்டு அளவுக்கு நெய்யோ இல்லைன்னா வந்து நல்லெண்ணெயோ சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு அசைவ உணவு சாப்பிட்ட பிறகோ இல்லை வந்து எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை சாப்பிட்ட பிறகோ ஒரு மந்தமான நிலை இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்லையும் இந்த பொடியை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது வயிற்றில் வந்து தேங்கி இருக்கக்கூடிய அந்த வாயு அது வந்து வெளியாக ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சமயங்கள்லையும் இந்த பொடியை அப்போதைக்கே வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த பொடி வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொடி. ஸோ நம்ம ரெகுலராக வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் தேவையோ அப்பப்போல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப நாளாக எனக்கு வந்து வயிறு மந்தம், அசிடிட்டி மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய செரிமான சக்தி இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகள் வந்து முழுவதுமாக சரியாகிறத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பொடியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி அசிடிட்டியை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மருந்து பொருள் இது. இது நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ இதை வந்து நம்ம சின்ன குழந்தைகளுக்கு கூட வந்து கொடுக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கும் வந்து சரியாக பசி எடுக்கலை அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு அவங்க வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா வந்து பசி எடுக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஏதாவது அசைவ உணவுகள் சாப்பிட்ட பிறகோ இல்லை வந்து எண்ணெய் பொருட்கள் வந்து சாப்பிட்ட பிறகு வந்து வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்குது, திடீர்னு வயிறு வந்து எனக்கு ரொம்ப ப்ளோட்டடாக இருக்குது அப்படிங்கிறத கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நிலைகள்லையும் நல்லா வெது வெதுப்பான வெந்நீரோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை போட்டுட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி உணவோடையும் சேர்த்து இந்த பொடியை வந்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சூடான சாதத்தோட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடியை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது அசிடிட்டி மாதிரியான பிரச்சனைகளை ரொம்ப அழகாக வந்து நம்ம குறைச்சிக்கலாம். கூடவே எளிமையான ஒரு நடைப்பயிற்சி, ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அசிடிட்டிக்கு மருந்துகள் இல்லாமலே ரொம்ப அழகாக வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி அசிடிட்டியை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நீங்களும் கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.